பெருநகர சென்னை மாநகராட்சியின் இளம் மேயராக பிரியா ராஜன் பதவியேற்று இன்றுடன் மூன்றாண்டு ஆகியுள்ள நிலையில் தற்போது தன்னை தூக்கிவிட்டவர் முன்னாடியே தனது செல்வாக்கை உயர்த்தும் விதமாக செய்துள்ள சம்பவம் ஒட்டுமொத்த திமுகவையும் நிலைகுலைய செய்துள்ளதாக கூறப்படுகிறது. பிரியா பட்டியலினத்தை சேர்ந்த பெண்மணி என்றாலும் அவரது குடும்பத்தினர் பாரம்பரியமாக திமுக குடும்பத்தை சேர்ந்தவர் என்பதால் தனிப்பட்ட முறையில் அமைச்சர் சேகர்பாபு செல்வாக்குடன் மேயராக தேர்வு செய்யப்பட்டார் mayorpriya. பட்டியலினத்து பெண்ணுக்கு மேயர் பதவி என்பது திமுகவினர் பொதுவெளியில் கொண்டாடி வந்தாலும் சமூக வலைதளத்தில் பிரியாவை காரில் ஃபுட்போர்டு அடிக்க செய்வது, அமைச்சர் சேகர்பாபுவுக்கு குடை பிடிப்பது என பல வகையான சர்ச்சை வீடியோக்களை சமூக வலைதளத்தில் பார்க்க முடிந்தது. பெண்கள் மேம்பாடு பேசும் திமுகவின் உண்மை முகம் வெளிப்பட்டதாக எதிர்கட்சி ஆதரவாளர்கள் குற்றம் சாட்டினர். அதேபோல் அமைச்சர் KN நேருவும் மேயர் பிரியாவை ஒருமையில் பேசுவது போன்ற வீடியோவும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. பொதுவெளியில் செய்தியாளர் சந்திப்பில் கூட மேயர் பிரியாவை சேகர்பாபு கட்டுப்படுத்தி வைப்பதும் போன்ற பல விஷயத்தில் முன்னிறுத்துவதில்லை என்பதும் சேகர்பாபு ஆதரவாளர் என்பதால் இது போன்ற செயல்பாடுகளா என பல சந்தேகங்கள் கிளம்பியது. இந்நிலையில்தான் சேகர்பாபு மற்றும் ஒட்டுமொத்த திமுகவுக்கும் ஷாக்கை இறக்கியுள்ளார் mayorpriya. சட்டமன்ற தேர்தல் தமிழகத்தில் நடக்க இன்னும் 10 மாதம் இருக்கையில் தமக்கு மேயர் பதவி இல்லை என்றால் அடுத்து நம் முகம் தெரியாது என்பதால் சட்டமன்ற தேர்தலில் சென்னையில் ஒரு இடத்தில் போட்டியிட வேண்டும் என mayorpriya இப்போது அதற்கான வேலையை செய்ய தொடங்கியுள்ளாராம். ஏற்கனவே சென்னை மாநகராட்சி மேயராக இருந்த ஸ்டாலின் இப்போது முதலமைச்சராக உள்ளார். ஏற்கனவே மேயராக இருந்த மா. சுப்பிரமணியன் இப்போது அமைச்சராக இருக்கிறார். இந்த வரிசையில் சட்டமன்ற உறுப்பினர் சென்னை திமுகவின் இளைய பெண்முகம் அதிர்ஷ்டம் அடித்தால் அமைச்சர் என தனது அடுத்த கட்ட பயணம் பற்றிய அரசியல் கணக்கில் இருக்கிறார் mayorpriya. இதற்காக எந்த தொகுதியில் போட்டியிடலாம் என ஆலோசனை நடத்தி சென்னை திருவிக நகர் சட்டமன்ற தொகுதியை குறிவைத்திருக்கிறார் பிரியா. இந்த தொகுதி ஏற்கனவே அமைச்சர் சேகர் பாபுவின் ஆதரவாளர் கையில் உள்ளது. அவர் கட்சியின் முக்கிய பொறுப்புகளிலும் இருந்து வருகிறார். இந்த நிலையில் வருகிற சட்டமன்ற தேர்தலில் திருவிக நகர் சட்டமன்ற தொகுதியை தனக்கு வழங்குமாறு அமைச்சர் சேகர்பாபு மூலமாக முயற்சிக்காமல் அவரை தாண்டி வெவ்வேறு திசைகளிலிருந்து கட்சி தலைமையிடம் லாபி செய்து வருகிறார் mayorpriya. இந்த செய்தியை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வரை கொண்டு சேர்த்துள்ளது சேகர்பாபுவுக்கு தெரிய வர கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளதாம். சேகர்பாபு ஆதரவாளர்களும் ஷாக்கானதை அடுத்து மேயர் பிரியாவை பொதுவெளியில் காட்டக்கூடாது என திமுக தலைமைக்கு சேகர்பாபு உத்தரவு போட்டுள்ளாராம். இந்த செய்தி மற்ற மூத்த அமைச்சர்களுக்கும் ஷாக்கை கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தகவல் அரசல் புரசலாக எழுந்ததை அடுத்து பெண்களுக்கு சம உரிமை திமுகவில் கிடையாதா என ஆதரவு குரல் எழுந்துள்ளதாம். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்.